Hallelujah. Precious Jesus. சொல்லு.
தமயந்தி அம்மாவுக்கு நான்கு வருடங்களாக ரெண்டு கண்களும் குத்துவலி.
இப்போ என் குத்துதாம்மா?
அம்மா
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த குத்துவலி இப்பொழுது நீங்கி போகிறது. Leave now in the name of Jesus. கண்ணை தொடங்க அம்மா. இப்போ பாருங்க, அந்த குத்து வலி இருக்காண்டு.
சாடையாகுத்து
எந்த கண் குத்துது?
இந்த காண
இவ்விடத்தை லீவ். இப்போ பாருங்க,
இல்லை இல்லை இல்லை.
இல்லை இல்லாட்டி தொடர்ந்து குத்தி கொண்டே இருக்கும்.
ஓ, நாலு வருஷம்.
எவ்வளோ காலம்? நாலு வருஷம் இந்த ரெண்டு கண்ணும் குத்தி கொண்டே இருக்கும்.
ஓ,
இப்போ தானே இல்லாமல் போயிருக்கு.
ஆ.
கர்த்தர் பெரியவர். நாலு வருஷங்கள் சரி.